ஒரு நிகழ்ச்சியை குறிப்பிடும் போது ஆங்கில தேதியை தான் அதிகமாக நாம் குறிப்பிடுகிறோம். நமக்கென்று ஹிஜ்ரி மாதம், முஹர்ரம் மாதம், சபர் மாதம் என்று தேதி பிறையெல்லாம் இருக்கிறது. அதை நாம் அதிகமாக உபயோகிப்பதில்லை. ஏன் ஆங்கில தேதியை நாம் தவிர்க்க முடியாது. உங்கள் போர்டில் கூட 16/1/2011 ஞாயிறு என்று தான் போட்டிருக்கிறது. ஆங்கில வருட பிறப்பை நாம் கொண்டாடுவதில்லை. ஆனால் அதற்கு அந்த தேதிக்கும் அந்த வருடங்களுக்கும் நாம் முக்கியத்துவம் கொடுக்கிறோம். அது எதற்காக?
இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இந்த தேதி போடுறோம்ல, நம்ம தேதி போடுறது வந்து என்ன போட்டிருக்கு, 16ஆம் தேதின்னு போட்டிருக்கிறோம். 16/1/2011 போட்டிருக்க பின்னாடி அப்படி போட்டிருக்கிறீங்க. இப்ப நமக்குன்னு ஒரு வருஷம் இருக்கத்தானே செய்யுது, ஹிஜ்ரி வருஷம். அந்த பிறைய போட்டு அந்த மாசத்தை போட்டு அந்த வருஷத்தை போடலாம் தானே அப்படிங்கறதான் உங்களுடைய கேள்விங்க. இதுல வந்து முக்கியமா நீங்க தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டா, நமக்குன்னு ஒரு வருஷம் மார்க்கத்துல சொல்லப்படவே இல்லை. ஹிஜ்ரி வருஷம்னு சொல்றோம்ல, அது வந்து அல்லாஹ்வோ ரசூலோ நமக்கு சொன்னது கிடையாது. ஹிஜ்ரி வருஷம் ஹிஜ்ரி வருஷம்ங்கிறவன் இது ஹிஜ்ரி ஆண்டு என்கிற ஒரு அடிப்படை வந்து அல்லாஹ் குர்ஆன்ல எங்கேயாவது சொல்லியிருக்கிறானா? ஹிஜ்ரத்துல இருந்து தான் வருஷம் ஆரம்பிக்கிறது அப்படி சொல்லியிருக்கிறானா? குர்ஆன்ல அப்படி ஒரு வசனம் இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத்துக்கு போனாங்கல்ல, நான் ஹிஜ்ரி வந்திருக்கிறேன், இன்றிலிருந்து தான் வருஷத்தை கணக்கிட வேண்டும் அப்படின்னு அவங்க சொன்னாங்களா? அவங்க சொல்லவே கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்துல வந்து ஆண்டுகளை குறிப்பதற்கு அரபுகள் ஒரு வழிமுறையை வச்சிருந்தாங்க. என்ன வழிமுறைன்னு கேட்டா, ஆமுல் ஃபீல், யானை வருடம். யானை வருடம்னு ஒரு வருடத்தை அவங்க இணைஞ்சிருந்தாங்க. அரபுகள் வந்து பயன்படுத்தி கொண்டு வந்தார்கள். யானை வருடம்னா என்னன்னு கேட்டா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த வருஷத்துல, எந்த ஆண்டு பிறந்தா, தாய் வயிற்றுல இருக்கிறாங்க, தாய் வயிற்றுல இருக்கக்கூடிய அந்த வருஷத்தில் கஅபத்துல்லாவை இடிப்பதற்காக வேண்டி யமன் நாட்டிலிருந்து ஆப்ரஹா என்ற மன்னன் வந்து யானைப்படையோட வரணும். யானைப்படையோட வந்து அந்த காபத்துல்லாவை அழிக்க வரும் பொழுது அல்லாஹ் வந்து அபாபில் பறவையை அனுப்பி அதுல வந்து சின்ன சின்ன கற்கள் மூலமாக தாக்குதல் நடத்தி அந்த யானை படையை தோற்கடித்துட்டான்னு குர்ஆன்ல இருக்குது. சூரத்துல் ஃபீல் யானைன்ற ஒரு சூரா இருக்குது. இந்த சம்பவத்தை அடிப்படையா வச்சு அரபுகள் என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டா, இதை யானை வருஷம்னு வச்சுட்டாங்க. எதை? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாய் வயிற்றுல இருந்தாங்களே அந்த வருஷத்துக்கு பேர் என்னது? யானை வருஷம். அப்ப ஒரு சம்பவத்தை சொல்லும் பொழுது யானை வருஷத்திற்கு 3 வருஷத்துக்கு முன்னாடி, யானை வருஷத்துக்கு 5 வருஷத்துக்கு பின்னாடின்னு சொல்லுவாங்க. இந்த கீப்பு கீமு சொல்ற மாதிரி ஒரு வரலாற்று நிகழ்வை சொல்வதாக இருந்தால், யானை வருஷத்துக்கு 40 ஆண்டுக்கு பின்னாடி ரசூல்லா பிறந்தார்கள். யானை ஆண்டிலிருந்து 40வது வருஷத்தில் ரசூல்லா பிறந்தார்கள். யானை ஆண்டிலிருந்து 53வது வருஷத்தில் ஹிஜ்ரத்து போனார்கள். இப்படித்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு ஆண்டுக்கு சொல்லப்பட்டுச்சே தவிர, எதை சொல்லப்படல? மக்காவுல இருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத்து போனாங்களே, அதிலிருந்து வருஷத்தை வைத்துக் கொள்ளுங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு போகவே இல்லை. அப்ப ரசூல்லா சொல்லாம பின்னாடி உள்ளவர்கள் இதை உண்டாக்குறாங்க. அபூபக்கர் காலத்துல ஹிஜ்ரி ஆண்டுலாம் கிடையாது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு காலத்துல என்ன பண்றாங்க, நமக்குன்னு ஒரு ஆண்டை உண்டாக்குவோமே அப்படின்னு சொல்லி நிர்வாகத்துக்காக வேண்டி அவர் என்ன பண்றாருன்னு கேட்டா, நம்ம ஹிஜ்ரத்துல இருந்து வச்சிருவோம் கணக்கு. ரசூல்லா எப்ப ஹிஜ்ரத்துக்கு போனாங்களோ அது வருஷம் ஃபர்ஸ்ட். அப்ப ரசூல்லாவுடைய 53வது வயசு தான் ஒண்ணு. ரசூல்லா 53வது வயசுல ஹிஜ்ரத்து போறாங்க. 53வது வயசுல ஹிஜ்ரத்து போனாங்கன்னா ரசூல்லாவுடைய 53வது வயசு தான் இஸ்லாமிய வரலாற்றுல ஒண்ணுங்கிறார் அவர். இது வந்து ஏற்றுக்கொள்ளத்தக்க செஞ்சுட்டாங்க வரலாற்றுல. இது அப்ப ரசூல்லாவுடைய முந்தின வந்து 13 வருஷம் என்ன ஆகுறது? அப்ப பிறந்ததுல இருந்து கணக்கெடுக்காட்டா கூட எடுக்கிறதா இருந்தா எதை எடுத்தா சிறப்பா இருந்திருக்கும். எடுக்கிறதா இருந்தா கூட அவங்க நபியா ஆக்குனானே அது ஒரு சிறந்த நாள். அது லைலத்துல் கத்ர், வஹி இறங்குன நாள், 1000 மாசத்தை விட சிறந்தது. அன்னைக்கு தான் அல்லாஹ் குர்ஆனை இறக்குறான், அன்னைக்கு தான் நபியா ஆவுறாங்க. அப்ப என்னைக்கு அல்லாஹ் குர்ஆனை இறக்க ஆரம்பிக்கிறானோ, என்னைக்கு நபியா ஆவுறாங்களோ அன்னையிலிருந்து தான் இஸ்லாமிய வரலாறு ஆரம்பிக்கிறதே தவிர 40 13 வருஷத்தை கழிச்சு விட்டு ஆரம்பிக்கல. ஹிஜ்ரத்திலிருந்து எடுத்தது வந்து இஸ்லாமிய வரலாற்றுல ரசூலுல்லாஹ்வுடைய வரலாற்றுல வந்து பாதியை கழிச்சு விட்டாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய வரலாறு பிறந்ததுல இருந்து எடுக்க வேணாம், ரசூலுல்லாஹ்வுடைய வரலாறு ரசூல் ஆனாங்கல்ல அங்கிருந்து எடுக்கணும்ல. அப்ப இந்த ஹிஜ்ரத்திலிருந்து கணக்கு எடுத்தது வந்து அதுல எந்த ஒரு லாஜிக்கும் இல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு போகவும் இல்ல. இத பின்னாடி உள்ளவங்க ஏதோ ஒரு செஞ்சாங்க, சரி விட்டு போங்க, அவ்வளவுதானே தவிர பயன்படுத்தினா நீங்க பயன்படுத்திட்டு போங்க, யாரும் தடுக்க போறது இல்ல. இது வந்து மார்க்கத்துல உள்ளதானா மார்க்கத்துல உள்ளது கிடையாது. நீங்க ஹிஜ்ரின்னு போட்டாலும் அதுவும் மார்க்கத்துல இல்லாத ஒன்றை நீங்கள் வசதிக்கு போடுறீங்க அர்த்தமே தவிர நீங்க ஏதோ மார்க்கத்தை பேணுனீங்கன்னு வராது. நல்லா விளங்கிக்கணும். அது போக ஹிஜ்ரத் எப்ப போறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? எந்த மாசம் போறாங்க? ரபியுல் அவ்வல்ல தான் போறாங்க. சரியா? அப்ப ரபியுல் அவ்வல்ல ஹிஜ்ரத் பண்ணாங்கன்னா அப்ப ரபியுல் அவ்வல்ல இருந்துதானே மாசத்தை ஆரம்பிக்கணும். போனது ரபியுல் அவ்வல்ல. அப்ப முதல் மாசமா என்ன ஆக்கியிருக்கணும்? ஹிஜ்ரத் ஆரம்பிக்கிறதே அதுல அடுத்த தப்பு செய்யறாங்க. போனது ரபியுல் அவ்வல்ல ஹிஜ்ரத் பண்ணி போறாங்க. ஆண்டு ஆரம்பிக்கிறது என்ன பண்ணணும்? ரபியுல் அவ்வல் தான் ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யணும்? ரபியுல் அவ்வல்ல இருந்து ஆரம்பிக்கணும். ரபியுல் அவ்வல் விட்டாச்சு, ரபியுல் ஆஹிரு, ஜமாதுல் அவ்வல், ஜமாதுல் ஆஹிரு, ரஜபு, ஷாபானு, ரமலானு, ஷவ்வாலு, துல்கதா, துல்ஹஜ்ஜி, முஹர்ரம், 10 மாசத்தை விட்டு போறாங்க. ரசூலுல்லாஹ் ஹிஜ்ரத்துக்கு போய் 10 மாசத்தை கழிச்சு விட்டு 11வது மாசம் இருக்கு பாருங்க, அதான் மாசம் ஒண்ணுங்கிறாங்க. முஹர்ரம் தானே ஒண்ணுங்கிறாங்க.
ஹிஜ்ரி ஆண்டுக்கு வருஷம் முதல் மாசம் எது? முஹர்ரம். அப்ப முதல் மாசமா நீங்க ஹிஜ்ரிய கணக்கு பண்ணா கூட ரபியுல் அவ்வல் எடுத்தா தானே அந்த கணக்கு டேலி ஆகும். நீங்க ரபியுல் அவ்வல்ல ஹிஜ்ரத்துக்கு போய் இருக்கும்போது முஹர்ரத்துல போய் ஹிஜ்ரத்தை வச்சீங்கன்னா 10 மாசத்தை விட்டு போறீங்களா? அந்த வரலாறுல ஹிஜ்ரத்துடைய வரலாறுன்னு சொல்லிக்கிறீங்க. ஹிஜ்ரத்துலயும் 10 மாசம் ரசூலுல்லாஹ்வுடைய 13 வருஷ காலத்தையும் கழிச்சு போடுறீங்க, இதுல ஒரு 10 மாசத்தையும் விட்டு போடுறீங்க. அப்ப இது இஸ்லாமிய கலரையா இதுக்கு பூசணும்? இது ஒரு காலத்தில் ஒரு வரலாற்றுல ஒரு காலத்தில் சில சஹாபாக்கள் செஞ்சிருக்கிறார்கள், அவ்வளவுதான். இது ஃபாலோ பண்ணத்தக்கதோ கட்டாயமோ இப்படித்தான் குறிப்பிட வேண்டும் என்பதோ மார்க்கத்தில் உள்ளது கிடையாது. என்ன இருக்குது? இந்த மாதங்களுக்கு பேர் இருக்குல்ல, அது ரசூலுல்லாஹ் காலத்தில் இருந்தது. முஹர்ரம் இருந்தது, சஃபர், ரபி, அந்த மாதங்களுடைய பெயர்கள் ரசூலுல்லாஹ் காலத்தில் இருந்ததே தவிர வருஷத்தினுடைய ஆரம்பம் எது என்பதற்கு எது முத மாசம், இந்த கணக்கு ஏதாவது ரசூலுல்லாஹ் காலத்தில் இருந்துச்சான்னு கேட்டா இல்ல. யானை வருஷத்துக்கு முஹர்ரம் மாசம் முதல் மாசமா இருந்துச்சு, அதை அப்படி எடுத்துக்கிட்டாங்க இவங்க. யானை வருஷத்துல பாதியும் ஹிஜ்ரத்துல பாதியுமா போட்டு மிக்ஸ் பண்ணி இதை உண்டாக்கிட்டாங்க. இதை நீங்க விளைவிக்கணும். அதே நேரத்துல வந்து இன்னொன்னு நீங்க கவனிக்கணும். இந்த ஆங்கில ஆண்டுன்னு சொல்றோம்ல, ஆங்கில வருடம்னு சொல்வது வந்து சூரிய இயக்கத்தை அடிப்படையாக கொண்டது. நம்ம ஹிஜ்ரி ஆண்டு என்று சொல்லக்கூடியது, யானை ஆண்டு என்று சொல்லக்கூடியதெல்லாம் சந்திரனை அடிப்படையாக கொண்டதுக்கு பேர் என்னது? அது அதுக்கு உள்ளது. இப்ப வந்து இது எப்படின்னு கேட்டா, ஆங்கிலத்தில் ஒரு வருஷம்னு எதை சொல்றான்? ஆங்கிலத்தில் ஒரு வருஷம்னு எதை சொல்றான்? பூமி சூரியனை சுத்தி வருவதற்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய காலம் 365.25 நாள். பூமி வந்து சூரியனை சுத்துதுல, சுத்தி முடிக்க என்னவாக இது சூரியன்னா பூமி சுத்த ஆரம்பிக்குது. சுத்த ஆரம்பிக்கும் போது 12 மாசம் முடியும் போது அடுத்த ரவுண்டுக்கு ரெடி ஆயிரும். கரெக்டா ஒரு ரவுண்டு போடுறது எவ்வளவு நாள் ஏற்படுது? 365 நாளும் ஒரு 6 மணி நேரம் என்ன செய்கிறது ஆகுகிறது. இந்த 6 மணி நேரத்தில் கணக்கு வைக்க முடியாதுங்கிறதுக்காக தான் 4 வருஷத்துக்கு ஒருக்கா ஒரு நாளை சேர்த்துக்கிடுவாங்க, லீப் வருஷம்னு சொல்லி. 4 வருஷத்துக்கு என்ன செய்வாங்க? பிப்ரவரியில ஒரு நாளை சேர்த்துக்கிடுவாங்க, 29 ஆக்கிடுவாங்க. 6 மணி நேரத்தை நான் ஆறே ஹால்னு சொல்ல முடியாதுல்ல. அப்ப இது என்ன கணக்கு? இது சூரிய கணக்கு. இப்ப சூரிய கணக்கு என்ன? சூரியன் நமக்கு எதிரானதா? 55வது சூறாவில் நீங்க எடுத்து பார்க்கலாம். அஷம்சு வல் கமரு பி ஹுஸ்பான், சூரியனும் சந்திரனும் காலம் காட்டிகள். இப்ப ஒரு வருஷம்ங்கிறோம்ல, வருஷம்னா என்ன? ஒரு பூமி சூரியனை சுத்தி வருவது ஒரு வருஷம். இது என்ன அல்லாஹ்வுடைய ஏற்பாடு தானே? இது அல்லாஹ் தானே அப்படி பண்ணி வச்சிருக்கிறான். இந்த 365 கால் நாள் இவன் கண்டுபிடிச்சானே தவிர இவனை சுத்த விட்டான்னு கேக்குறேன். இந்த பூமியை வந்து இவ்வளவு நாள்ல சுத்த விட்டது இவனா? அல்லாஹ் சுத்த விட்டதை கண்டுதான் முடிச்சான்.
அல்லாஹ்வுடைய ஏற்பாடு தான் அது. இந்த ஒரு வருஷம்ங்கிற அந்த ஏற்பாடு யாருடைய ஏற்பாடு? அல்லாஹ் செஞ்ச ஏற்பாடு. இவ்வளவு நாள்ல சுத்தி முடிக்குது அப்படிங்கும் போது இதை பயன்படுத்துறது எப்படி தப்பாகும்? இவன் என்ன பண்ணிட்டான், அல்லாஹ் அப்படி செஞ்சு விட்டான். இவன் ஜன கீப்பிங்கிறான்ல கிறிஸ்துவில இருந்துட்டு, அது அவன் சந்தோஷத்துக்கு சொல்லிக்கிறான், அற்ப திருப்திக்கு. அப்படின்னா அவன் டிசம்பர்ல இருந்து ஆரம்பிச்சிருக்கணும் வருஷத்தை, ஜனவரில இருந்து ஆரம்பிக்கிறான். அவர் என்ன இயேசுநாதர் ஜனவரி 1 தேதி பிறந்தாரு, அதுவும் இல்ல. நம்ம ஜனவரி 1 சொல்றது வந்து இயேசுநாதர் ஜனவரி அவன் கருத்துப்படி வந்து இயேசுநாதர் டிசம்பர்லாம் பிறந்தாரே தவிர என்ன பிறக்கல, டிசம்பர் பிறந்தது. அதை ஒன்னாம் தேதி ஆக்குனானா? ஆக்கல. காலச்சக்கரம் கரெக்டா, வருஷம் கரெக்டா இருக்கிறது. அந்த வருஷங்கிற ஜனவரியை எடுத்ததுல இருந்து அவங்க கையை கொண்டு எப்படி ஹிஜ்ரத்துல நம்ம ஆளுக்கு குழப்பிட்டாங்களோ அது மாதிரி அவனே எல்லாம் செஞ்சுட்டான், குழப்பிட்டான். ரபியுல்ல உள்ள ஹிஜ்ரத்துக்கு போனா முஹர்ரத்துல கணக்கு எடுத்த மாதிரி இவன் டிசம்பர்ல போனதுக்கு என்ன செய்யறான், ஒரு வருஷத்தை கழிச்சு ஜனவரில இருந்து கணக்கு எடுக்கிறான். ஜனவரி 1ல இருந்து. ஜனவரி 1 இயேசுநாதர் பிறந்த நாள் கிடையாது அவங்க நம்பிக்கைப்படியே, சரியா? அதனால வந்து இதை பயன்படுத்துறது மார்க்கத்துல தப்பு இல்லை, அதை பயன்படுத்துறதும் தப்பு கிடையாது. எது மக்களுக்கு புரியுமோ, ஒரு விஷயத்தை சொல்வதற்கு எது மக்களுக்கு அறிந்ததா இருக்கிறதோ அதை சொன்னா என்னவா இருக்கு, மக்களுக்கு எளிதா புரியும். இப்ப வந்து பிறைய போட்டு 13வது பிறை இல்லைன்னா என்னைக்கு தெரியலையேம்மா மக்கள், அப்படி இருக்கு. யதார்த்தம் உள்ளதா இருக்கு. எதுக்கு இந்த செய்தியை போடுறோம்? நீங்க வருவதற்காக வேண்டி. வருவதற்குன்னா நீங்க என்ன விளங்கி வச்சிருக்கிறீர்கள் அப்படி கூப்பிட்டு தானே வருவீங்க. 16ஆம் தேதி 50 பேருக்கும் தெரியும். நான் பிறை 7க்கு வச்சிருக்கிறோம், 7க்கா என்னைக்கு வரும்? இது உண்மையா இல்லையா? அப்ப வரலாறு என்பது புரிந்து கொள்வதற்குரியதா சடங்கா? அல்லாஹ் ஒரு ரசூல சட்டம் போட்டா நீங்க செஞ்சுதான் ஆகணும். இந்த ஹிஜ்ரின்னு நீ போடு அப்படின்னு அல்லாஹ் ரசூலுக்கு பிந்தி வர்ற மேட்டரை நம்ம ஏன் மார்க்கமாக்கணும்? நீங்க யூஸ் பண்ணா உங்களை நாங்க கண்டிக்க போறதில்ல யாரையும். அதை ஏன் கட்டாயப்படுத்துறீங்க? அல்லாஹ் தான் கட்டாயப்படுத்துற, ரசூல் தான் கட்டாயப்படுத்துவாங்க. வேற யாருடைய ஏற்பாட்டையும் மார்க்கத்தில் சட்டம் ஆக்க முடியாது. அதை நம்ம வழங்கிட்டோம்னு சொன்னா வருஷத்தை கணக்கு பண்றதுக்கு இதாங்க கரெக்ட். சூரிய சந்திர கணக்கு பண்றது மாசத்துக்கு தான் கரெக்டா வரும். மாசத்தை கணக்கு பண்ணுவதற்கு சந்திரனும் வருஷத்தை கணக்கு பண்ணுவதற்கு சூரியனும் தான் பொருத்தமானது. ஏன்? ஒரு ரவுண்டு கரெக்டா அடித்து விடுகிறது. நீங்கள் வந்து சந்திரனை கணக்கு பண்ணீங்கன்னா சந்திர கணக்குப்படி 355 நாள் தான் வரும். சந்திர கணக்குப்படி என்னவாக வருஷத்துக்கு 355 நாள் வரும். 355 நாள்ல சூரியன் முழுசா சுத்தி இருக்காது. பூமி என்ன சூரியனை இன்னொரு 11 நாள் அதுக்கு பாக்கி இருக்கும். ஒவ்வொரு ஆண்டுலையும் 11 நாள் குறையும். சந்திர ஆண்டின்படி 11 நாள் கம்மி, சூரிய ஆண்டின்படி 11 நாள் கூட. என்ன ஒரு மாசத்துக்கு 29 வருது இல்லைங்க, ஒரு மாசம் 29, ஒரு மாசம் 30 கணக்கு பண்ணி பாருங்க, விட்டு விட்டு அப்ப 355 வரும். சரியா? 355. இது 365 கால் நாள். அப்ப 11 நாள் கூடி போயிருது. அப்ப 11 நாள் வித்தியாசம் இருக்கும் பொழுது அப்ப இதுதான் கரெக்டா மேட்ச் ஆகுது சூரிய ஆண்டு. நீங்க என்ன நினைக்கணும், இது கிறிஸ்துவ ஆண்டு கிடையாது, சூரிய ஆண்டுன்னு சொல்லுங்க. இது என்ன ஆண்டு? இது சூரிய கணக்கு, இது சூரியன் சுத்தக்கூடிய ஆண்டு அப்படின்னு சொல்லிட்டு போனா.